வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி பக்கத்தில் எரங்காட்டூர் மிஸ்டர் வடிவேல் அவங்களுடைய தோட்டத்தில். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு 340 மரம் தென்னை மரத்துக்கு ரூட் ஃபீடிங் மைக்ரோ நியூட்ரியன் பார்த்திங்கன்னா boron, zinc, copper, magnesium, iron இதெல்லாம் கலந்த நுண்ணூட்டம், அதாவது பாலை நல்லா வெடித்து வர்றதுக்காகவும், குறும்பை கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும், காய் நல்லா அவுட்டன் வர்றதுக்காகவும், மட்டை சடிச்சல் வராமல் இருக்கிறதுக்காகவும் முழுமையாக நம்ம வந்து பேரூட்ட சத்துக்கள் எல்லாமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன் பற்றாக்குறை வந்து கட்டாயம் இருக்குது. அதை வந்து வேர் வழியாக கொடுக்குறதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்கிறோம். பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். பொள்ளாச்சி, உடுமலை, ஒட்டன்சத்திரம், சென்னிமலை, காங்கேயம் இந்த ஏரியா எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம இவங்களுக்கு பார்த்தோம்னா வாழைக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட் கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணி எடுத்துருக்குறோம். தென்னைக்கு பார்த்திங்கன்னா அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் கொடுத்து முழுமையாக பண்ணிகிட்ருக்குறாங்க. இருந்தாலும் மைக்ரோ நியூட்ரியன் பற்றாக்குறை இருக்கிறதுனால வருடத்துக்கு 2 முறை கொடுக்கலான்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்தாச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முறையாக கொடுக்குறதுக்காக வந்திருக்கு. இன்றைக்கி ரூட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பாக்கு போட்டிருக்காங்க. இந்த பாக்கு பார்த்திங்கன்னா போரான் பற்றாக்குறை இருக்கிறதுனால காய் வெடிக்கிறது, ப்ளஸ் பார்த்திங்கன்னா காய் கொட்டுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா போரானும் பார்த்தோம்னா மரத்துக்கு ஒரு 5 கிராம் வீதம் கலந்து ஊற்ற சொல்லியிருக்கிறோம். 1 லிட்டர் தண்ணியில் 5 கிராம், அதாவது 200 லிட்டர் பேரலில் போரான் 1 கிலோ கொட்டி மரத்துக்கு மரம் அப்படியே ஊற்றுறதுக்கு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம் கட்டிட்டு ஒரு 3 நாள் தண்ணீர் விடக்கூடாது. தண்ணீர் அடுத்து விடும்போது அந்த தண்ணி இடத்துலேயே பார்த்திங்கன்னா போரான் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். இந்த போரானே பார்த்திங்கன்னா தென்னைக்கு எடுத்துக்கும். ஃபஸ்ட்டு பாக்குக்கு கொடுத்துட்டு திரும்ப ஒரு 45 நாள் 60 நாள் கழித்து திரும்ப தென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப அதே மாதிரி போரான் வந்து தென்னை மரத்தை சுற்றி, ஏன்னா ஏறக்குறைய வேர் வந்து எல்லாமே வந்து கம்பைனாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த போரான் உள்ள பாக்கு இருக்கிறதுனால போரான் பத்தாதுங்கிறனால இப்போ பாக்குக்காக அப்படின்ட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை கொடுக்கும்போது 2 பேருமே எடுத்துக்கும். போரான் பற்றாக்குறையை மொத்தத்தில் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக போரான் கொடுக்குறோம். ஏன்னா போரான் பற்றாக்குறை இருக்கும்போது பார்த்தோம்னா பூ நல்லா வெடித்து வராது, அப்படியே வந்தாலும் பிஞ்சு உதிரும், காய் வெடிப்பு வரும், பாக்குலேயும் வெடிப்பு வரும், தென்னையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தென்னங்காயிலையும் வெடிப்பு வரும், நீலிக்காய் வரும், காய் ஒரு சேஃப் வராது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போரான் ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியனில் போரான் இருந்தாலுமே போரான் பற்றாக்குறை கம்மி கட்டாயம் இருக்கும். ஏன்னா போரான் கம்மியாக தான் இருக்கும், ஒரு 2.5% அவ்வளோதான் இருக்கும். அதனால் பார்த்தோம்னா நம்ம வந்து இன்றைக்கி மைக்ரோ நியூட்ரியன் வந்து ரூட் ஃபீடிங் பண்ணுறோம். போரான் வந்து ஏகமாக மரத்துக்கு மரம் அப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு 45 to 60 நாள் கழித்து திரும்ப இன்னொரு டைம் போரான் அப்ளை பண்ண போகிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா தொழு உரங்கள் போட்டுக்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா இங்கே சொசைட்டியில் கொடுக்குற கூடிய வேப்பம் புண்ணாக்கு அப்ளை பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் பாஸ்போ பாக்டீரியா இந்த மாதிரி பாக்டீரியா வடிவிலான உயிர் உரங்கள் வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி இதுதான் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 3.5 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதான் கொடுத்துட்ருக்குறோம். ரூட் ஃபீடிங் இது ரெண்டாவது டைம் பண்ணுறோம். ரூட் ஃபீடிங் என்ன மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க, ரூட் ஃபீடிங் பண்ணால் என்ன பெனிஃபிட் அந்த மாதிரி பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா காய் நிறையா கொட்டி கிடக்குது தோப்பில், அது எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா காய் கொட்டி கேட்குறது. காய் பார்த்திங்கன்னா தென்னை காயுமே பார்த்திங்கன்னா தேங்காயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைக்கு அடக்கமான சைஸ் தாண்டி கீழே விழுகிறது, நீலிக்காய் மாதிரி வர்றது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்கு காய்கள் நிறைய கொட்டுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போரான் பற்றாக்குறை. அதுக்காக போரான் கொடுக்குறோம். தென்னையில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இன்றைக்கி மைக்ரோநியூட்ரியன் வந்து வேரில் ரூட் ஃபீடிங் பண்ணுறோம். அதை நம்ம பீப்புள் பண்ணிகிட்ருக்காங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்து பீப்புள் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த பாக்குக்காய் நிறைய கீழே கொட்டி கிடக்குது. இந்த மாதிரி காடு ஏகமே இருக்குது நம்ம பார்க்குறோம். காய் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம், அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தொழுவுரங்கள் மட்டும் வச்சுட்டு கூட பார்த்திங்கன்னா ஹியூமிக், ஃபல்விக் ஆசிட் மற்றும் அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. பாக்கு காய்களும் பார்த்திங்கன்னா நல்லா மரமும் நல்லா ஊக்கமாக வந்திருக்கு, காயும் பார்த்திங்கன்னா இருக்குது. பட் அந்த நுண்ணூட்ட பற்றாக்குறை கட்டாயம் இருக்குது. தென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் காய் போட்டிருக்காங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே அவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காய்ப்பு திறன் இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியாவில் நிறைய இடங்கள்ல வெயில் இந்த வறட்சி காரணமாக காய் கம்மியாக இருந்தாலும் ஏறக்குறைய 350 மரத்தில் ஒரு 6000 காய் பக்கம் இந்த டைம் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா பாக்குக்குள்ளே தென்னை போட்டு அந்த அளவுக்கு ஈல்டு வருது அப்படிங்கிறப்போ சரியான உரம் மேலாண்மைங்கிறது சரியாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா பாக்குக்குள்ளே தென்னை இந்த அளவுக்கு ஈல்டு வர்றதுங்கிறது நம்ம தென்னைக்கு மட்டும் கொடுக்குற உரம் கட்டாயம் பத்தாது. இரண்டுக்கும் எடுத்துக்கிற மாதிரி உரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும்போது தொழு உரங்களாகட்டும் கொடுக்கக்கூடிய எல்லாமே அதிகப்படுத்தி கொடுக்கும்போது கட்டாயம் பார்த்திங்கன்னா காய்ப்பு திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு மேற்கொண்டு இது சார்ந்த எந்த விவரங்கள் வேணாலும் நீங்கள் மேலே தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரூட் ஃபீடிங் ஆகட்டும் அல்லது போரான் ஆகட்டும், மேலும் அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரி உயிர் உரங்கள், இந்த மாதிரி seaweed extract, seaweed powder, fulvic acid, amino acid, இந்த மாதிரி எந்த விதமான உர தேவைகளாக இருந்தாலும் காய்கறி பயிர்கள் மற்றும் வெங்காயம், இந்த மாதிரி வாழை, மஞ்சள், கரும்பு, இந்த மாதிரி எந்த விவசாயமாக இருந்தாலுமே தேவைக்கு நீங்கள் வந்து மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களும் மருந்துகளும் நேரடி ஆலோசனை மூலமாகவும், ரொம்ப தூரத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் டீட்டெயில் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன் ப்ளஸ் மருந்து எல்லாமே நம்ம கொரியர் மூலமாக, பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிச்சி வைக்கிறோம். மேற்கொண்ட தகவலுக்கு மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.